ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மல்லிகை பூச்செடி பராமரிப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டல் நோய். இந்த இலை சுருட்டல் நோய் வந்து எதனால் வருது, அதை தடுக்கிற வழிமுறைகள் என்ன, வந்தால் நம்ம என்னெல்லாம் செய்யலாம்ன்றதை தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த இலை சுருட்டல் நோயின்றது பார்த்திங்கன்னா ஒரு இலை சுருட்டல் வைரஸ். இது இந்த வைரஸோட அறிகுறி தான். இந்த இலை வந்து சுருண்டு இருந்ததுன்னா இதோட அறிகுறியாகவும் இருக்கலாம். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம செடிகளில் அந்த மாதிரி எந்த பாதிப்பும் இல்லை. அது வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த இலைகள் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இல்லாமல் இது மஞ்சள் நிறமாகவும் இந்த இலை வந்து அப்படியே சுருண்டி சுருங்கி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அது வந்து இந்த இலை சுருட்டல் வைரஸோட அறிகுறியாகவும் இருக்கலாம். வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், வரத்துக்கு முன்னாடியும் நம்ம வந்து அதை எப்படி பாதுகாக்கணும், வராமல் என்ன பண்ணணும், என்ன பண்ணலான்றதை முதல்ல பார்க்கலாம். இந்த இலை சுருட்டல் வரதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடி வந்து நல்லா சத்தாக இல்லாமல் இருக்கலாம். சரியான உரங்கள் கொடுத்து, நல்லா சத்தான உரங்கள் கொடுத்து நம்ம செடியை வந்து பராமரிக்கணும். அந்த மாதிரி நம்ம பராமரிச்சுட்டே வந்தோம்னா இந்த வைரஸ்கள், இந்த பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லாமல் செடி வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கும். இதுக்கு வந்து நம்ம நல்ல உரங்களாக செடிக்கு வந்து கொடுத்து சரியான பராமரிப்பில் வச்சுக்கலாம். இப்போ வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வராமல் இருக்கவும் நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை பயிர் ஊக்கிகள் செடிகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இது மாதிரி செய்கிறதால இது வராமையும் தடுக்க முடியும். அதே மாதிரி செடியோட வளர்ச்சியை வந்து நம்ம இரட்டிப்பாக, அதாவது சீக்கிரமாக வளர வந்து நம்ம இரட்டிப்பாக அந்த வளர்ச்சியை கொண்டு வரவும் முடியும். இதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம், முட்டை அமிலம் இந்த மாதிரி பொருட்களை வந்து வாரத்துக்கு ஒரு முறை செடிக்கு வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி பூச்சி தாக்குதல்கள், இலை சுருட்டல் வைரஸ் இதெல்லாம் வராமையும் தடுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுறதால செடி வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து பார்க்க முடியும். செடி வந்து நிறைய புது தளிர்களோட செடி வந்து நல்லா தள தளன்னு இருக்கும். அதனால் இதை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணலாம். மீன் அமிலம், முட்டை அமிலம் மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணணும்னு இல்லை. நீங்கள் வந்து புளித்த மோர் கரைசல், நல்லா புளிச்ச மோர் கரைசல் கூட 10 மடங்கு அளவு தண்ணி கலந்து அதை வந்து நல்லா செடியோட எல்லா பாகங்களும் நனையிற அளவுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணும். அந்த மாதிரி விடும்பொழுதும் பார்த்திங்கன்னா செடியில் வந்து எந்த ஒரு வைரஸ் தாக்குதலும் இல்லாமல், பூச்சி தாக்குதலும் இல்லாமல் செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும்.
அதே மாதிரி இது ஒரு பயிர் ஊக்கியாகவும் செடிக்கு வந்து பயன்படுது. ஸோ வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வந்ததுக்கப்புறம் அதே தான் நல்ல புளிச்ச மோர் கரைசலில் பெருங்காயத்தூளை கலந்து அதை வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. 10 மடங்கு அளவு தண்ணி கலந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணும். இது வந்து நீங்கள் வாரத்துக்கு 2 முறை செய்யணும். அதாவது நோய் தாக்குதல் ஏற்பட்டு இருந்ததுன்னா இதை வந்து வாரத்துக்கு 2 முறை நம்ம வந்து இதை வந்து செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுதே பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம தடுக்க முடியும். அடுத்ததாக இந்த மீன் அமிலம், முட்டை அமிலம் எல்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுறதாலேயும் இந்த வைரஸ், இந்த பூச்சி தாக்குதல் இதெல்லாம் இல்லாமல் செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த மீன் அமிலத்தை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இதில் வந்து மீன் அமிலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட் வந்து இருக்குது. செடியோட வளர்ச்சி ஊக்கியாகவும் செடிக்கு பூச்சிக்கொல்லியாகவும் இது வந்து பயன்படுது. அடுத்ததாக நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி இன்னொரு கரைசலும் இருக்குது. அதுவும் நம்ம வீட்டிலேயே தயாரிக்கக்கூடியது. இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் இதெல்லாம் சம அளவு எடுத்து விழுதாக அரைச்சி இது தண்ணியில் நல்லா கலந்து செடிக்கு வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இது நீங்கள் வந்ததுக்கப்புறம் செய்யலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் அது எதுவுமே வராமல் இருக்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து இதை ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வரலாம். செடியில் வந்து எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இல்லாமல் இலைகள் வந்து எப்போ நல்லா ஆரோக்கியமாக இருக்கோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சு நிறைய பூவும் வந்து பூக்கும். அந்த அப்படியே அந்த இலை சுருட்டல் வந்ததுன்னா நீங்கள் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த இலைகளை வந்து செடியிலேருந்து கிள்ளி எடுத்துடணும். அதை அப்படியே வந்து நம்ம வந்து விடக்கூடாது. அப்படியே விடும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த பாதிப்பு வந்து எல்லா இடத்துலையும் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, சாறு உறிஞ்சும் பூச்சிகளால் தான் இந்த பிரச்சனை வந்து வருது. இது வந்து செடியில் இருக்க எல்லா சத்தையும் உறிஞ்சி எடுத்து செடியோட வளர்ச்சியையே பாதிக்கும். இந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா இந்த இலை வந்து சுருண்டு செடி வந்து ரொம்ப வளர்ச்சியே இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி குறுகி போய் அப்படியே நின்றுடும். ஸோ இந்த பிரச்சனைகளை தடுக்க வரத்துக்கு முன்னாடியும் நம்ம பாதுகாக்க என்ன செய்யலான்னு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம பயனுள்ள டிப்ஸ் பார்க்கலாம். Thank you. Happy gardening.